இன்றைக்கி லைவுக்கு வாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், முந்தா நேற்று ஒரு லைவ் போட்டிருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் நேரம் லைவ் போடலான்ட்டு வந்திருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லைவில் பேசலாம், ஜாலியாக பேசலாம் வாங்க.
நம்பிக்கை துரோகம் பண்ணவங்கள வீட்டுக்குள்ள முதல்ல சேர்த்ததே தப்பு.
ஹாய் ரம்யா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாமா, நான் நல்லா இருக்கேன். நீ எப்படிம்மா இருக்க? லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
சுதாகர் அனிதா வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். உங்கள் பீச் வீடியோ பார்த்தேன், லைக் போட்டேன். நன்றி நன்றிம்மா, நன்றிம்மா, ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம வந்து வாழ்கிற வாழ்க்கையில யோசிக்காம பண்ற ஒவ்வொரு ஒரு சில தவறுகள் வந்து பார்த்தீங்கன்னா, காலத்துக்கும் நம்ம சாகிற வரைக்கும் நம்மளை சுத்தி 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 சுழண்டு சுழண்டு அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால நம்ம என்ன ஒரு விஷயம் பண்ணாலும் அதை யோசிச்சு செய்யணும். யோசிச்சு நல்லதா கெட்டதா, இது ஆகுமா ஆகாதா, இதை பண்ணலாமா பண்ணக்கூடாதா, அந்த மாதிரி யோசிச்சு செய்யணும். சும்மா மனம் போன போக்குல நம்ம போயிட்டு இருந்தோம்னு வைங்களேன், தேவையில்லாத மன உளைச்சல், தேவையில்லாத பிரச்சனைகள். இப்படி ஜாலியாக பல இடத்துக்கு போயிட்டு வாங்க. போகலாம்மா, பணம் இருந்தால் எங்கே வேணாலும் போகலாம் வரலாம் ஜாலியாக. எல்லாரும் லைவை ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. 3 பேர் தான் இருக்கீங்க லைவ்ல. என்ன அம்மா சாப்பிட்டீங்க? நான் வந்து தோசை சாப்பிட்டேம்மா. தோசை சாப்பிட்டேன். மத்தியானம் ஆக்கின சோறு இருந்துச்சு, அது சாப்பிட்டேன். கொஞ்சம் சோறு, 2 தோசை. நீங்கள் என்னம்மா சாப்பிட்டீங்க? நானும் தோசை தான் அம்மா சாப்பிட்டேன். எதுக்கும் கவலைப்படாதீங்க. எதுக்கும் கவலைப்படாமல் இருக்கணும்னு தான் நானும் முயற்சி பண்ணுறேன்.
பார்ப்போம். கவலைப்பட்டு நான் என்னத்தை சாதிக்க போகிறேன் சொல்லுங்கள்? என்னால் என்ன சாதிக்க முடியும்? கவலைப்பட்டா மைக்கில் யாருனாலையும் எதுவுமே சாதிக்க முடியாது. நம்மளை நம்மளே நோகடிச்சுக்கிறது தான் இந்த கவலைங்கிற இதெல்லாம். இந்த கவலையெல்லாம் மறக்கிறதுக்கு எவ்வளவோ விஷயத்துக்கு வந்து புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க. இந்த கவலையை மறக்கிறதுக்கு ஒரு டேப்லெட் கண்டுபிடிச்சாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பல பேத்துக்கு வந்து அது ஒரு நிவாரணியாக இருக்கும். அழகு அக்கா வண்டா? அழகு அக்கா வண்டு என்னடா கமெண்டே புரியலம்மா. ஏன் அம்மா அப்படி சொல்றீங்க? ஆமாம்மா, நம்ம சும்மா இருந்தாலும் நம்மளை தேடி வருது வம்பு. என்ன பண்ண முடியும்? வாழ்ந்தா ஒழுக்கமா மன நிம்மதியோட நிறைவோட வாழணும் இல்லையா? சாவு வந்து கொண்டு போயிடணும், மேலே கவக்கணும். இப்படி பூமியில விட்டுட்டு கஷ்டப்பட வைக்கக்கூடாது, மனசு கவலைப்பட வைக்கக்கூடாதுல்ல. எல்லாருக்கும் ப்ராப்ளம்ஸ் இருந்தா இருக்குது செய்யும், அதோட வேலை பழகிக்கணும். அப்படியா? பழகிக்கிறேம்மா. என்ன பழகி என்னத்துக்காக போகுது போங்க. வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் காட்டணும். வேஸ்ட். இத்தனை நாள் சாதிக்க முடியாத இனிமேல் இருந்து என்னத்தை சாதிக்க போகிறோம் நம்ம? ஏமா ஒன்றும் இல்லை. நீங்கள் இப்படி சோகமாக பேசிட்டு இருந்தா நான் இனிமே உங்கள் லைவுக்கு வர மாட்டேன். அப்படியாம்மா? அதுக்காக நான் என்ன பண்ண முடியும்? நடிக்கவா முடியும்? என்னால் நடிக்க முடியாதேம்மா. சரி, இனிமேல் நான் கலகலன்னே இருக்கிறேன்.
எங்கள் ஊரில் மழை பெஞ்சதுனால இந்த லைட்டு வெளிச்சத்துக்கு நிறையா வண்டாக வருதுங்க. பயங்கரமாக வண்டு வருது இந்த லைட்டு வெளிச்சத்துக்கு. லைவ்ல ஜாலியாக பேசுங்க, உங்கள் சோகம் கொஞ்சம் கொஞ்சமாச்சும் போகும். ஆமாம்மா, எல்லாரும் ஜாலியாக பேசினா தானே நானும் ஜாலியாக பேசுவேன். அப்போ வேலைக்கு போயிட்டு வந்துட்டாங்களா? ம், வந்துட்டாங்கம்மா. வந்துட்டாங்க. எல்லாரும் சாப்பிட்டு படுத்தாச்சுமா. கட கட கடகடன்னு வியூவர்ஸ் போனாதானே ஆகும். எல்லாம் என்னதான் சேனலோ தெரியல. சீக்கிரம் தூங்கிட்டாங்களா? தூங்கவெல்லாம் இல்லைம்மா, சும்மா தான் படுத்திருக்காங்க. தூங்கவெல்லாம் இல்லை. அம்மா நீங்கள் சேலம் தானே? சேலம் இல்லைம்மா, நான் வந்து குமாரபாளையம், கரூர் பக்கத்தில் எங்கள் ஊர். கரூர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சேலத்திலிருந்து வரணும். கரூரா? ஓகேம்மா. ஆமாண்டா, கரூர் தான்டா. கரூரை தாண்டி வரணும். எல்லாரும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கப்பா. யாரும் பண்ண மாட்டாங்க. வேஸ்ட்டு கேட்குறது வேஸ்ட்டு. லைவுன்னு போட்டாச்சு, வர்றவங்க வரட்டும், போகிறவங்க போகட்டும். கமெண்ட் பண்ணால் பண்ணுறாங்க, பண்ணாட்டி போகிறாங்க.
சுதா தங்கம், நான் பேசிட்டு தான் தங்கம் இருக்கேன். உங்ககிட்ட பேசாம நான் யார்கிட்ட பேச போறேன் சொல்லுங்க. ஏம்மா அப்படி சொல்றீங்க? என்னோட லைவுக்கு வந்ததே பெரிய விஷயம். உங்ககிட்ட நான் பேசாம இருப்பேனா? பேசிட்டு தாம்மா இருக்கேன். நான் எதுக்காக பேசாம இருக்க போறேன்? உங்களுக்கு எனக்கும் என்ன வாக்கிய வரப்பு தகராறா? ஏண்டா? நீ ஏன் அக்கா இப்ப சோகமா இருக்க? சோகம்லாம் இல்லம்மா, நான் நல்லா சந்தோஷமா தான் இருக்கேன். சோகம்லாம் இல்லை, சந்தோஷமா ஜாலியா தான் இருக்கேன். 4 பேர்த்த தாண்ட மாட்டேங்குது. முருகன் முருகன் சுபாஷா? ஏங்க குடும்ப கட்டுப்பாடு செஞ்ச பிறகு பிள்ளை பொறக்குமா? புள்ளையா? புள்ள பையன் ரெண்டும் சேர்ந்தே பொறக்கும். ஆஹாஹாஹா, ஸ்மைல் பண்ணுங்க அக்கா. போதுமாடா? நீ மட்டும்தாடா என்னை சிரிச்சு சிரிச்சு பேச வைக்கிற. சுதா தங்கம், நன்றிடா செல்லம். 20 ரூபா சூப்பர் சாட் போட்டிருக்கீங்க. என் தங்க புள்ள, என் செல்லம், நீ தாண்டா அக்காக்கு சொல்லாமையே கேட்காமையே சூப்பர் சாட் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிடா தங்கம். ரொம்ப ரொம்ப நன்றி. மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நான். சரியா? ரொம்ப சூப்பர்மா. எப்படி உங்களுக்கு நான் நன்றி சொல்றதுன்னு தெரியலடா தங்கம். என் மேலே எவ்வளோ பாசத்தை பொழியறீங்களே நீங்கள். யாருமே எனக்கு சூப்பர் சாட் கொடுத்ததே இல்லைடா தங்கம். ஒரே ஒரு பையன் போட்டிருந்தாரு 100 ரூபா. எதுக்கு போட்டிருந்தாங்க? ஹேர் கட் பண்ண சொல்லி போட்டிருந்தாரு சாண்டேன்னு. அந்த பையன் வந்து இன்னும் வந்து ஹேர் கட் போட்டு ஹேர் கட் பண்ணலையா, ஹேர் கட் பண்ணலையான்னு கேட்பாரு. அதுக்கப்புறம் நீங்கள் தான் எனக்கு சூப்பர் சாட் பண்ணிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்ப நன்றி. மிக்க மகிழ்ச்சி.
20 ரூபா போட்டிருக்கீங்க. சூப்பர் தங்கம், ரொம்ப நன்றிம்மா. அக்கா சூப்பர் சேட் பண்ணால் உனக்கு அக்கௌண்டில் வருமாக்கா? எனக்கு அக்கௌண்டில் வராதுன்னு நினைக்கிறேன் தங்கம். அக்கௌண்டில் வராது. இது அக்கௌண்டில் வர வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது. தெரியல என்னென்னு. பேங்கில் போய் செக் பண்ணி பார்த்தாதாம்மா தெரியும். அதாக்கா கொஞ்சமாக போடுறேன். அப்படியே தங்கம். சரிம்மா சரிம்மா சரிம்மா. அப்போ வந்து நீங்கள் ஏற்கனவே ஒரு தடவை சூப்பர் சேட் பண்ணீங்களா, அது வந்து எனக்கு வந்து டாலராக வந்து ஆட் ஆகிருந்துச்சுல தங்கம். ஆமாம், டாலராக ஆட் ஆகிருந்துச்சு. எப்பவுமே எனக்கு வந்து 10 பைசா 20 பைசா கூட ஏறாது. 5 பைசா 10 பைசா இப்படி தான் ஏறும். ஒரு நாள் வந்து $1 முழுசாக ஏறி இருந்துச்சு. அது யோசித்து பார்த்தா நீங்கள் சூப்பர் சாட் பண்ணீங்கள, அது வந்து ஆட் ஆகிருக்கு. உங்களை மாதிரியே ஒரு 4 பேர் 5 பேர் சூப்பர் சாட் கொடுத்தா கூட நல்லாயிருக்கும். உனக்கு உஷா அக்கா எப்படி சூப்பர் சேட் பண்ணா? சூப்பர் சேட் பண்ணானா ஏன் எனக்கு பண்ண மாட்டாங்களா? இல்லை பண்ணக்கூடாதா? சுதா அக்கா ஹாய்டா தங்கம், சொல்லுமா. யூஸ் ஆகுமான்னு கேட்குறேன். ஆமாம் தங்கம், எனக்கு யூஸ் ஆகும் செல்லம், யூஸ் ஆகும். இப்போ வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா $100 சேர்ந்தா தானே நாங்கள் வந்து எடுக்க முடியும். அதுக்கு வந்து ரூ. 1 ரூ. 2 அந்த மாதிரி ஏறுது இல்லைங்களா? அதில் வந்து எனக்கு 5 பைசா 10 பைசா இப்படி தான். $1 ஏறுறதுக்கு ஒரு மாதம் 1.5 மாதம் ஆகும் $1 வர்றதுக்கு. இன்னும் முழுசாக ஒரு நாள் கூட $1 ஏறினதே கிடையாது. நீங்கள் அன்றைக்கி சூப்பர் சாட் பண்ணது வந்து எனக்கு முழுசாக $1 ஏறி இருந்துச்சு. இப்போ நான் யோசிப்பேன், நம்ம வீடியோவுக்கு வியூவர்ஸ் போகலே எப்படி இப்படின்னு பார்த்ததுக்கு அப்புறம் யோசித்து பார்த்ததுக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு வந்து டாலரோட வந்து ஆட் ஆயிருச்சு, அது டாலரோட சேர்ந்துக்குச்சு. அதனால் எனக்கு ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் யூஸ் தான் தங்கம். ஓகேம்மா ஓகேம்மா. மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் ஒரே கொசுக்கடி, இந்த லைட்டு வெளிச்சத்துக்கு ஒரே குட்டி குட்டியாக வண்டு வேற பறக்குது. இவ்வளோ கஷ்டத்தில் நான் லைவ் போட்டுட்ருக்கேன். 2 பேர் தான் இருக்கீங்க. என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. நிறைய வாங்கலேன் ப்ளீஸ், தயவு செஞ்சு யாராவது வாங்க நிறையா. இப்படின்னு லைவ் போட்டு ஒவ்வொரு சேனல்லாம் 5 நிமிஷம்தான் உட்கார்றாங்க. 5 நிமிஷத்துலேயே 2000 3000 வியூவர்ஸ் போகுது 5 நிமிஷத்துக்கு. மணிக்கணக்கில் உட்காந்தாலும் 50 வியூவர்ஸை தாண்ட மாட்டேங்குது. அஞ்சலி தேஜாவா? ஹாய் ஹாய் தங்கம், வாங்க, வணக்கம். புதுசாக வந்திருக்கீங்க, என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கம்மா, ப்ளீஸ்மா. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட லைவுக்கு வாங்க, பேசுங்க, ஜாலியாக கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் ஜாலியாக கேள்வியாக கேட்டால் தான் நான் ஜாலியாக பதில் சொல்ல முடியும். நீங்கள் அமைதியாக அப்படியே லைவுக்கு வர்றீங்க, யார் என்ன எவருன்னு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. அப்படியே சைலண்டாக வந்துட்டு சைலண்டாக வெளியில் பாய் சொல்லிட்டு போயிடுறீங்க.
நான் புதுசுன்னு தான் நினைக்கிறேன்டா தங்கம் உங்களை. நீங்கள் ஏற்கனவே என்னோட லைவுக்கு வந்திருக்கீங்களா? சரி, சந்தோஷம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க எனக்கு. உங்ககிட்ட ஒரு வாட்டி பேசியிருக்கேன். அப்படியாங்க? சரிங்க சரிங்க, சந்தோஷம். நான் தான் மறந்துட்டேன், சாரி, மன்னிச்சிருங்க. அப்படிங்களா? சரி சரிங்க, நான் மறந்துட்டேன், மன்னிச்சிருங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேம்மா. தோசை சாப்பிட்டேன், கொஞ்சம் சோறு சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிடணுமா? சரிம்மா சரிம்மா, சாப்பிடுங்க. நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க. பாருங்க, லைவ் போட்டு அரை மணி நேரம் ஆச்சு. 3 பேர் தான் இருக்காங்க. இப்படிலாம் இருந்தால் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? வேஸ்ட்டுங்க. அதுக்கெல்லாம் ஒரு மொகராசி வேணும். மொகராசியும் இல்லை, ஒரு ராசியும் இல்லை. அக்கா உங்களுக்கு எத்தனை பசங்க? 2 பொண்ணுங்கம்மா.
ஓகே அக்கா, குட் நைட். குட் நைட் தங்கம், பாய். 25 நிமிஷம் ஆச்சு, 2 பேர் இருக்கீங்க. அதுலேயும் ஒருத்தங்க எஸ்கேப் ஆயிட்டீங்களா? ஒருத்தவங்க தான் இருக்கீங்க, அவங்களும் போயிட்டீங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். என்னோட லைவ்ல கலந்துக்கிட்ட உங்கள் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து இது போல் எனக்கு சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க, சரிங்களா? பாய்ங்க.